இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கும்ப லக்கினம், ரிஷபராசி, லக்கினத்தில் கேது மற்றும் குரு, இரண்டில் சனி, நான்கில் சந்திரன், ஏழில் ராகு, பதினொன்றில் சூரியன் மற்றும் புதன், பன்னிரண்டில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். லக்னாதிபதி சனி இரண்டில் குருவோடு பரிவர்த்தனையில் இருக்கின்றார். ராசி அதிபதி சுக்கிரன் லக்கினத்துக்கு பன்னிரண்டில் மறைகின்றார். மறைகின்றபடியால் இவரது சிந்தனை நிலையான சரியான ஒன்றாக இருக்காது. இது ஒரு பெண் ஜாதகம். அப்போ இந்த பெண்ணினுடைய சிந்தனை நிலையானதாக இருக்காது, சரியான ஒன்றாக இருக்காது. ஏனென்றால் ராசி அதிபதி ராசிக்கு ஒன்பதில் இருந்தாலும் லக்னத்துக்கு பன்னிரண்டில் போய் மறைகின்றார். அதே நேரம் பன்னிரண்டுக்குரிய சனி ராசியை பார்க்கின்றார். இந்த பெண்ணின் மனம் சிந்தனை ஒழுங்கான அமைப்பில் இருக்காதென்று சொல்லலாம். பொதுவாக பெண் ஜாதகத்தில் களத்திரக்காரகன் செவ்வாய் மற்றும் காமகாரகன் சுக்கிரன் இணைவு இருக்கக்கூடாதென்று சொல்லுவார்கள். அவ்வாறு இருந்தால், அதாவது பெண் ஜாதகத்தில் இருந்தால் சின்ன வயதிலே காதல் காமம் என கெட்ட விஷயத்துக்குள் தள்ளப்படுவார்கள். அதனால் ஆண்களின் மீது ஈர்ப்பு ஏற்படும். இதே சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ரெண்டில் இருந்தாலோ அல்லது தீய கிரக பார்வை இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய்க்கு கிடைத்தாலோ அவர்களுக்கு அடுத்தவன் புருஷன் மேல் கண் இருக்கும், கள்ள தொடர்பை உருவாக்கும். கூட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்று சொல்வார்கள். படிக்கின்ற வயதில் சிறு வயதில் வருகின்ற சுக்கிரனுடைய தசை காதல் காமத்தை உருவாக்கி தப்பான வழியில் போக வைக்கும். அப்படி போய் குடும்ப கௌரவத்தை சீர்குலைக்க பார்க்கும். அதே போன்றுதான் இந்த சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. இந்த அமைப்பை பாவக்கிரகங்கள் பார்த்தால்தான் இந்த மாதிரி குடும்பத்தில் தலைகுனிவை ஏற்படுத்தும். நாலாம் வீடு வண்டி வாகனம் தாயை குறிக்கும். பொதுவாக சந்திரனும் தாயை குறிப்பவர். இங்கு சந்திரனுக்கு சனி பார்வை. அந்த சனி பிரியாதிபதியாகவும் இங்கிருக்கின்றார். நான்காம் வீட்டுக்கு பன்னிரண்டு கூடிய செவ்வாயோடு, அதாவது விரையாதிபதியோடு நான்காம் வீட்டதிபதி சேர்ந்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, எந்த இடத்துல சேர்ந்திருக்கின்றார் என்று பாருங்கள். லக்கினத்துக்கு விரயஸ்தானத்தில் இருவரும் சேர்ந்துள்ளனர். அதனால் தாய் இவருடன் சேர்ந்து வாழ முடியாது. சிறு வயதில் பிரிந்து சென்று விட்டார். காதல் திருமணம் எனும்போது, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி, ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, பதினோராம் இடம் பதினோராம் அதிபதி சம்பந்தம் ஏற்படுமானால் காதல் திருமணம் கைகூடும். இதற்கு தீய கிரக தொடர்பு, தீய கிரக பார்வைப்பட்டால் ஓடிப்போய் திருமணம் செய்வார்கள்.
பெற்றோருக்கு பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். நல்ல கிரக அமைப்பு மற்றும் நல்ல கிரக பார்வை உண்டானால் பெற்றோர் சம்மதத்தோட திருமணம் நடைபெறும். இங்கு லக்னத்துக்கு ஏழில் ராகு, லக்னத்தில் கேது, குருவோடு தொடர்பு. ஒரு வகையில் பார்த்தால் பரிவர்த்தனை மூலம் சனியும் கேதுவோடு தொடர்படுகின்றார். ஏழில் உள்ள ராகுவை சுக்கிரனோடு சேர்ந்து உச்சம் பெற்ற செவ்வாய் பார்க்கின்றார். ஐந்துக்குடைய புதன் ஏழுக்குடைய சூரியனோடு சேர்ந்து வெற்றி ஸ்தானத்தில், அதாவது பதினொன்றில் இருக்கின்றார். அதனால் தான் காதல் கைகூடியது. அதாவது இந்த பெண்ணினுடைய காதல் கைகூடியது. பொதுவாக எந்த ஜாதகத்திலும் சிம்மத்தில் ராகு இருக்கக்கூடாது. இருந்தால் எதிலேயாவது குறையோ அல்லது பிரச்சனையோ உண்டு பண்ணுவார். ராகு அதாவது சூரியன் வீடு அவருக்கு மிகுந்த பகை வீடு எனலாம். அதே போல் லக்னத்திலும் கேது ராகு அமையக்கூடாது. அப்படி அமைந்தால் திருமண விஷயத்தில் பிரச்சனை உண்டு பண்ணும். அதே நேரத்தில் அவர்கள் யார் பேச்சையும் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். திருமண விடயத்தில் கண்டிப்பாக ஏதோ ஒரு குறையை கொடுப்பார். எல்லாம் இருந்தாலும், அதாவது வாழ்க்கையில் குறை இல்லாமல் எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் திருமண விடயத்தில் பெரிய நிம்மதி இவர்களுக்கு இருக்காது. ஏதோ பெரிய குறை இருக்கும். அதனால் மனசு நிம்மதியாக அவர்கள் அந்த உணர முடியாது. அதாவது மனசு அவர்களுக்கு திருப்தியாக நிம்மதியாக இருக்காது. இதை இன்னொரு வகையில் கூறப்போனால் எல்லாம் நல்லபடியாக சரியாக செய்திருப்பார்கள். அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக சரியாக படிப்பாக இருக்கட்டும் வேலையாக எல்லாமே பார்த்து நல்லபடியாக செய்திருப்பார்கள். ஆனால் திருமண விடயத்தில் மட்டும் இவர்கள் சொதப்பிடுவார்கள் என்று சொல்லலாம். இதனால் ஏழில் உள்ள சிம்ம ராகுவை கள்ள உறவு, அதாவது ஏழில் இருக்கின்ற அந்த சிம்ம ராகு கள்ள உறவை உருவாக்கும். அதனால் இல்லற வாழ்வில் பிரச்சனையை உண்டு பண்ணும். இங்கு பெண்களுக்கு களத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் பன்னிரண்டில் இருக்கின்றார். சுக்கிரனும் பன்னிரண்டில் இருக்கின்றார். ஏழுக்குரிய சூரியன் அஷ்டமாதிபதி புதனுடன் சேர்ந்திருக்கின்றார். அப்போ அந்த ஏழாம் வீட்டுக்குரியவரால் தலைகுனிவு அவமானம் ஏற்பட போகிறதை இது சுட்டி காட்டுகிறது என்று சொல்லலாம். ஆரம்பித்த ராகு தசை ராகு புக்தியில் ஓடிப்போய் திருமணம் செய்து குடும்பத்துக்கு தலைகுனிவை ஏற்படுத்தி விட்டார். பெருத்த அவமானம். பொதுவாக சூரியன் தந்தையை குறிப்பவர், அவர் அஷ்டமாதிபதியோடு இணைவு. ஒன்பதாம் வீடு தந்தையை குறிப்பது, அந்த வீட்டை கேதுவோடு சேர்ந்த குரு பார்க்கின்றார். ஒன்பது கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கின்றார். சூரியனும் பகை வீட்டில் இருக்கின்றார். அஷ்டமாதிபதியோடு இணைவு, சூரியனும் கெட்டுவிட்டார். இதனால் தந்தை உறவும் இந்த பெண்ணுக்கு இல்லாமல் போனது என்று சொல்லலாம்.
இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். சிம்ம லக்னம், தனுசு ராசி, சிம்மத்தில் செவ்வாய் ஏழு டிகிரி, ராகு பத்து டிகிரி மற்றும் குரு பதினான்கு டிகிரி, இரண்டில் சனி ஒரு டிகிரி, நாலில் வக்கிரபுதன் ஒரு டிகிரியில் இருக்கின்றார், சூரியன் ஐந்து டிகிரியில் இருக்கின்றார் மற்றும் சுக்கிரன் இருபத்தெட்டு டிகிரியில் இருக்கின்றார். ஐந்தில் சந்திரன் பூஜ்ஜியம் டிகிரி, ஏழில் கேது பத்து டிகிரி. லக்னாதிபதி சூரியன் இரண்டு பதினொன்று மூன்று பத்தாம் அதிபதிகளோடு சேர்ந்து நாலில் இருக்கின்றார். நாலாம் வீட்டில் முக்கூட்டு கிரக சேர்க்கை. இவர்களை சனி பார்க்கின்றார். அதோடு ராகுவோடு சேர்ந்த செவ்வாயும் பார்க்கின்றார். அதே நேரம் குரு இங்கு வர்க்கோத்தமமாக இருக்கின்றார். சூரியனோடு செவ்வாயும் பரிவர்த்தனையில் இருக்கின்றார். ஐந்தாம் அதிபதி குரு லக்னத்தில் ராகுவோடு சேர்க்கை. ஐந்தாம் வீட்டில் விரியாதிபதி சந்திரன் ஆக்கிரமித்துள்ளார். அதாவது ஐந்தாம் வீட்டை விரியாதிபதி சந்திரன் ஆக்கிரமித்திருக்கின்றார். அதுவும் ராசி சந்தியில் கேதுவின் சாரத்தில் மூல நட்சத்திரத்தில் இருக்கின்றார். கேதுவை செவ்வாய், குரு மற்றும் ராகு நேர் நேரெதிராக இருந்து பார்க்கின்றனர். இங்கு ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் பாவக்கிரகங்களோடு தொடர்பு. ஐந்தாம் வீடு பழுதாகிவிட்டது. ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்த்தால் அது மேச வீடு, செவ்வாயின் வீடு. அந்த செவ்வாய் ராகுவோடு மூன்று டிகிரி வித்தியாசத்தில் இணைந்திருக்கின்றார். செவ்வாய் ராகுவை நோக்கி வருகின்றார். மேச வீட்டை மேச வீட்டை ராகு செவ்வாயோடு இணைந்த பலவீனமான குரு பார்க்கின்றார். இங்கு ஐந்தாம் வீடு அதன் அதிபதி பழுதாகிவிட்டனர். இந்த அமைப்பு இவரது சந்ததியில் சிக்கல் இருப்பதை காட்டுகிறது. சப்தாம்ச சக்கரத்தை எடுத்தால் தனுசு லக்னமாக வருகிறது. அங்கு எட்டாம் அதிபதி இருக்கின்றார். சூரியன் அவரை நேருக்கு நேராக பார்க்கின்றார். சனியும் பத்தாம் பார்வையாக பார்க்கின்றார். செவ்வாயும் நான்காம் பார்வையாக பார்க்கின்றார். சூரியன், சனி மற்றும் செவ்வாய் பாவ கிரகங்கள். இந்த பாவ கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்து தொடரப்படுகின்றன. லக்னாதிபதி குரு விரயஸ்தானத்தில் ஆறாம் அதிபதியோடு இணைந்திருக்கின்றார். ஐந்தாம் அதிபதியாகிய செவ்வாய் முதல் குழந்தையை குறிப்பவர். அவர் ஐந்துக்கு ஆறில் மறைகின்றார். அவரை சனி நேருக்கு நேராக பார்க்கின்றார். செவ்வாய் ஐந்தாம் வீட்டுக்கு மட்டுமல்ல, அதிலிருந்து எட்டாம் வீட்டையும் குறிப்பவர். இது ராசியில் நவாம்சத்தில் உள்ள குழந்தை, அதாவது இந்த அமைப்பு பார்க்கும்போது ராசிப்படி நவாம்சத்தின்படி இந்த குழந்தை கிடைப்பதில் இவருக்கு, அதாவது இந்த ஜாதகருக்கு சிக்கல் இருப்பதை காட்டுகிறது என்று சொல்லலாம்.